பழைய கூடலூர் லட்சுமி நாராயண பெருமாள் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பழைய கூடலூர் கிராமத்தில் அருள் பாலித்து வரும் லட்சுமி நாராயண பெருமாள் வரதராஜ பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது கோவிலின் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது இதனை முன்னிட்டு கடந்த இருபதாம் தேதி பூர்வாங்க பூஜைகளுடன் யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டன இன்று நான்காம் காலை யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து மகா பூர்ணாஹூதி தீபாராதனை நடைபெற்றது தொடர்ந்து காலை எட்டு முப்பது மணிக்கு யாக சாலையில் இருந்து கடன்கள் புறப்பாடு செய்யப்பட்டு கோவிலை வளம் வந்தது தொடர்ந்து பட்டாச்சாரியார்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க வேத மந்திரங்கள் ஓத பெருமாள் சன்னதி விமானங்களுக்கு பூஜித்த புனித நீரை கொண்டு மகா கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தனர் இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்